Kumbakonam Al-Ameen மைதானத்தில் பொருட்காட்சி. சிறுவர்கள் மற்றும் பெரியவர்களுக்கான ராட்டினங்கள், வீட்டு உபயோகப் பொருட்கள் விதவிதமாய் அனைத்தும் ஒரே இடத்தில். அல்அமீன் பள்ளி மைதானம், kumbakonam. தமிழ்நாடு மாநில சதுரங்க கழகத்திற்காக தஞ்சாவூர் மாவட்ட சதுரங்க கழகம் நடத்தும் 13 வயதிற்குட்பட்டவர்களுக்கான மாநில அளவிலான சதுரங்க போட்டி. இடம் kumbakonam அன்னை பொறியியல் கல்லூரி. நாள் மே 8 முதல் 12ஆம் தேதி வரை. அனைத்து மாவட்டங்களிலிருந்தும் சுமார் 600 வீரர்கள் பங்கேற்கிறார்கள்.
சாம்பியன்ஷிப் போட்டிக்கு வருகை தந்திருக்கும் பெற்றோர் பெருமக்களையும் அன்பு மாணவ செல்வங்களையும் அன்புடன்
மாநில அளவிலான சதுரங்க போட்டி இன்று kumbakonamத்தில் தொடங்கியது. தமிழ்நாடு மாநில சதுரங்க கழகத்திற்காக தஞ்சாவூர் மாவட்ட சதுரங்க கழகம் நடத்தும் 13 வயதிற்குட்பட்டோர்களுக்கான மாநில சதுரங்க போட்டி kumbakonam அருகே கோவிலாச்சேரியில் உள்ள பொறியியல் கல்லூரியில் இன்று பகல் தொடங்கியது. மாணவர்கள் போட்டிகளில் வெற்றி பெற ஊக்கப்படுத்தி kumbakonam தொகுதி எம்எல்ஏ சாக்கோட்டை அன்பழகன் பாராட்டி வாழ்த்தி பேசி போட்டிகளை தொடங்கி வைத்தார். இன்று முதல் 12ஆம் தேதி வரை நடைபெறவுள்ளது. இந்த போட்டிகளில் தமிழகத்தில் உள்ள அனைத்து மாவட்டங்களில் இருந்தும் சுமார் 600 விளையாட்டு வீரர்கள் கலந்து கொண்டுள்ளனர். இந்த போட்டிகளில் முதல் 4 இடங்களை பெறுபவர்கள் கொல்கத்தாவில் நடைபெறும் தேசிய போட்டிக்கு தமிழகத்தின் சார்பாக பங்கு பெறவுள்ளார்கள். தஞ்சை மாவட்ட சதுரங்க கழக செயலாளர் தர்ம சிலம்பரசன் உள்ளிட்டோர் பலர் கலந்து கொண்டனர்.
துவக்கி வைப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நிகழ்ச்சிக்கு தலைமையேற்றிருக்கிற அன்னை பொறியியல் கல்லூரியின் தலைவர் அருமை இசாஸ் அகமது அவர்களே, நிகழ்ச்சியில் வரவேற்றிருக்கிற அன்பு சோழர் சிவா சரவணன்
Two, three, stay. Stay, stay, stay.